வாரி கையில கொடுக்கல. சரி நீ போயிட்டு வா சுதாமா, அடிக்கடி என்ன வந்து பாருன்னு சொல்றாரு. எதுக்கு அவர் திருப்பி அப்படி அனுப்புறாரு வெறுங்கையோட? அங்கதான் பகவான் கிருஷ்ணர் இன்னொரு திருவிளையாடல் பண்றாரு. பகவான் கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக நிறைய நாட்டு மகாராஜாக்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த குசேலர் தன்னுடைய நண்பர்னு சொல்லி போறச்சே இந்த மகாராஜாக்கள் நினைப்பாங்க, ஆஹா நம்ம பெரிய பத்து வரல பத்து மோதிரம் நகை நட்டு பட்டாடெல்லாம் உடுத்தி வந்திருக்கோம், ஒருத்தன் பிச்சைக்கார மாதிரி கிழிஞ்ச துணியோட வந்திருக்கான், பகவான கிருஷ்ணரை பார்க்க நம்ம இப்படிதான் வந்திருக்கணுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. இவனை இப்ப போன ஸ்பீட்ல திருப்பி அனுப்ப போறார், நம்மளதான் அவர் உபசரிப்பார் அப்படின்னு. இவரு தன்னுடைய பாலிய சிநேகிதன் அவர் உபசரித்தது, இந்த காவலாளி சொன்னதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா போன அவருடைய பாலிய சிநேகிதன் அதே கோலத்துல திருப்பி வந்தோடனே இந்த மகாராஜாக்களை நினைக்கிறான், ஆஹா பாலிய சிநேகிதனே இப்படி அனுப்பிட்டானே வருங்கையோட, நாம போய் நமக்கு என்ன தரப்போறான், பேசாம நடைய கட்டிடுவோம் அப்படின்னு இவங்களை நடைய கட்டிட்டாங்க. இவங்களுடைய மனம் தெரிஞ்சுதான் பகவான் இவங்களை விரட்டுறதுக்காக பாலிய சிநேகிதனை வெறுங்கையா அனுப்பினார். ஆனா அந்த அந்த பிராமணக்குடி தெருவுல குசேலன் வந்து தன்னுடைய அந்த தெருவுல காலை வச்சதும் அவனும் தன்னுடைய உருவம் எல்லாம் மாறுது, இந்த வறுமைகள் எல்லாம் நீங்கி மாறுது. அன்பானவர்களே, இதுதான் நான் ஒவ்வொரு சத்சங்கத்திலையும் சொல்றேன். பகவான் கிருஷ்ணர் நீங்க உங்களுடைய அவர் ஏமாத்தினார், குசேலர் பகவானை ஏமாத்தி இவ்வளவு நாள் வறுமை அனுபவிச்சிட்டார், கஷ்டத்தை அனுபவிச்சார், துன்பத்தை அனுபவித்தார். ஆனா அந்த நிலை மாறி பகவானுக்கு நம்ம செலுத்த வேண்டிய அந்த கடனை செலுத்திடணும்னு நீங்க மனசு மாறி போகிறப்போ, நாம மனம் திருந்தி நம்முடைய பாவங்களெல்லாம் இனி விட்டுறணும்னு நினைச்சு நீங்க போறப்போ பகவான் கிருஷ்ணர் நீங்க எப்படி வரீங்கன்னு பார்த்துட்டே இருப்பார். அப்படிதான் நீங்களும் இப்ப வரீங்க. பகவான் அங்க ஒன்றும் தெரியாத மாதிரி பார்த்துட்டே இருப்பார். நீங்க மனம் திருந்தி பகவானுடைய நாமத்தை சொல்ல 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 அவருடைய பாத கமலங்கள்ல சரணாகதி அடைய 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 உங்களுக்கு இங்க ஒரு துன்பம் வந்தா அது பகவானுக்கு பாதிக்கும். ஆனா பகவான் அப்பவும் பார்த்துட்டே இருப்பார். சரி இவங்க எப்படி வராங்க பார்ப்போம். ஒரு நாள் நீங்க அவருடைய பாதத்துல முழுமையா சரணடைஞ்சு உங்களையே அவருக்கு பலியா கொடுத்துட்றப்போ அன்னைக்கு பகவான் எப்படி சுதாமாக்கு பாத அபிஷேகம் பண்ணி அவருடைய திருநா திருப்பாதத்துல விழுந்து சாஷ்டாங்கமா வணங்கினாரோ அதே போல நமக்கும் ஒரு நாள் எல்லா வளமும் நலமும் தருவார் பகவான். பகவான் கிருஷ்ணருடைய ஒரு அவதாரம் தான் பகவான் யோகி ராம் சுரத்குமார். யோகி ராம் சுரத்குமார்ங்கிறது பார்த்தசாரதி சொன்னார். யோகி ராம் சுரத்குமார்ங்கிறது அவருடைய பெயர் இல்லை, எம்பெருமானுடைய பெயர். ராமா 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 ராமான்னு ராம மந்திரத்தையே சொல்லி அருணாச்சலேஸ்வரரையே வழிபட்டுட்டு இருந்தார். அதனால அவர் சாதாரண இதாக நினைக்காதீங்க. பகவான் கிருஷ்ணரே உங்களுக்கு இந்த மாதிரி குசேலர் மூலமா அவர் கதையை சொல்லி தந்திருக்காருன்னா, அவர் நிகழ்வு சொல்லி தந்திருக்காருன்னா நமக்கான பாடம் இது. நாம எப்படி மாறணும், நாம இன்னும் யோகி ராம் சுரத்குமார் வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா இன்னும் நம்மளுடைய வறுமை போகலையே, துன்பம் போகலையே நினைக்க கூடாது. துன்பம் போகும். இப்பதான் நீங்க குசேலர் மாதிரி கிளம்பி போறீங்க பகவானை பார்க்கறதுக்காக. அந்த பாதையில உங்களுக்கு ஏகப்பட்ட முள்ளும் கல்லும் முள்ளும் குத்தும். ஆனா அது பகவானுக்கும் குத்தும். ஒரு நாள் நீங்க உங்களை வாம் welcome பண்ணி பகவான் எப்படி திரு சுதாமாங்கிற குசேலனுக்கு எல்லா வறுமையும் போக்கி செய்தாரோ அதே போல உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு நாள் பகவான் யோகிராம் சுரத்குமார் பெருமாள் மீது ஆணையாக நான் சொல்ல அவர் தீர்த்து வைப்பார். அந்த நம்பிக்கையோட வாங்க. இன்னைக்கு திரு சுவாமிஜி வந்திருக்காங்க. அவங்க அவங்களும் இப்போ ஒரு தலைமை உரை ஆற்றுவாங்க. பகவானை பத்தி அதிகம் தெரிஞ்சவங்க. நான் பேசுறப்பவே பார்த்தசாரதி சொன்னாரு, எப்படி டாக்டர் இவ்வளவு தூரம் பகவானை பத்தி பகவானை சுத்தி இருந்தவங்களை பத்தி நிறைய பேசுறீங்களே, எல்லாம் கத்துக்கிட்டீங்க போல் இருக்கேன்னு. ஆமா, நான் ஒரு பைத்தியம் பிடிச்சி அலைகிறேன் அப்படின்னு. சுவாமி சொன்ன மாதிரி பகவான் மேல முழு பைத்தியம் அலைகிறேன். இந்த பைத்தியத்துக்கு வேலையே இப்போ அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறதா. யார் எங்க போனா, சுவாமி என்ன பண்ணார், அங்கே என்ன போனார், இங்கே எங்க பண்ணார், எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. எனக்கு தெரியாத விஷயங்களை கூட இன்னைக்கு பார்த்தசாரதி சொன்னார். எனக்கு இப்படி பகவான் சம்பந்தப்பட்ட ஆட்களை சந்திக்கிறதுலே பெரிய ஆனந்தம் எனக்கு. அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது பெரிய ஆனந்தம். காலைல பத்தரை மணிக்கு நாங்கள் பேச ஆரம்பிச்சது மத்தியானம் ரெண்டரை மணி வரைக்கும் பேசியிருக்கோம். இந்த மாதிரி பெரிய ஆனந்தத்தை கொடுக்குறது. பகவானை பத்தி இந்த இடத்துல பேசினாலே பகவான் இப்போ அங்கே இருப்பார். பகவானை பத்தி நாமத்தை சொன்னாலே பகவான் இங்கே இருப்பார். பகவான் சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்கள் இந்த இடத்துக்கு வந்தாலே பகவான் இங்கே வந்து இருப்பார். பகவான் எப்போதும் நம்மோடு நிறைவா இருக்கிறாருங்கிற மனசுல வச்சு விடாம நாம ஜபம் பண்ணுங்க. நாம ஜபம் ஒன்னே நம்மளை காப்பாற்றும். நாம ஜபம் இல்லாம வேற எதுவும் நம்மளை காப்பாத்தாது. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயரோக் ஜெயகுரு. அந்த பகவானுடைய திருப்பாதத்திற்கு, சொர்க்கத்திற்கு, நம்மளை மோட்சத்திற்கு அழைத்து சொல்லக்கூடிய ஒரே நாமம் இந்த ஒரு நாமம் தான். அதனால இந்த குசேலனுடைய கதையை உங்களோட வாழ்க்கையில ஒரு பாடமா வச்சுக்கோங்க. நாமத்தை விடாம ஜெபிங்க, உங்களுடைய எல்லா துன்பங்களும் மாறும். அது சின்ன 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 எக்ஸாம். பிரியா வீட்டுல நல்லது நடக்கும், டாக்டர் ஷீபா வீட்டுல நன்மைகள் நடக்கும், லக்ஷ்மி வீட்டுல நல்லது நடக்கும், அவ லதா வீட்டுல நன்மைகள் நடக்கும், எல்லார் வீட்லயும் நல்லதே நடக்கும். அதற்காகத்தான் நீங்க எல்லாரும் பகவானுடைய பாதத்துல வந்து சேர்ந்திருக்கீங்க. பாசாரி சொன்னேன், இந்த பிறப்பில இத்தனை வயசுக்கு பிறகு நான் பகவான் யோகிராம் சுரத்குமார் அறிஞ்சுக்கிட்டது அறிஞ்சது எந்த பிறப்பிலோ நான் செய்த புண்ணியம். இனி எப்பிறப்பிலும் எனக்கு துன்பம் இல்லை. அதான் நான் சொன்னேன், இனி எப்பிறப்பிலும் எனக்கு துன்பம் இல்லை. இப்பிறப்பில் நான் இனி துன்பப்பட்டாலும் அது என்னுடைய கர்ம வினையை ஒழிய பகவான் யோகிராம் சுரத்குமார் இனி என்னையோ என்னை சார்ந்தவங்களையோ சுவாமிஜியோ யாரையோ பார்சாரதியோ இந்த குழந்தைகளோ செல்வகுமாரையோ எல்லாரையுமே இனி இனி உள்ள பிறப்பில் நமக்கு எப் எந்த துன்பமும் கிடையாது. மனித பிறப்பு ஒன்றுதான் பகவானை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு பிறப்பு. இந்த பிறப்பில் பார்த்தசாரதி என்கிட்ட சொன்னார், நீங்க இந்த பிறப்பில் நம்ம பகவானை அறியாம போயிருந்தோம்னா அடுத்த பிறவிகளை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த பிறப்பே துன்பமா இருக்கே, அடுத்த பிறப்புல நமக்கு எப்படி இருக்கும்? அதனால இனி உள்ள காலம் நமக்கு இன்பமான காலம், அதை மட்டும் மறக்காதீங்க. ஆனா ஒவ்வொரு இறை வடிவமா மனித ரூபத்துல வந்தவங்களே அவங்க அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை அனுபவிச்சு தான் போயிருக்காங்க. அதனால நம்மளும் சிறு சிறு துன்பங்கள் வந்து சிறு சிறு மாற்றங்கள் வந்தாலும் அதில் பயங்கர வேண்டாம், பயந்துட வேண்டாம். இது மாயை, நம்மளை வழியை திருப்புறதுக்காக குசேலர் எப்படி கண்ணனை பார்க்க போச்சுல அவரை சோதனைகள் வருமோ அதே போல நம்மளை சோதிக்குது. வேண்டாம் அங்கே போகாத அங்கிட்டு போன்னு சொல்லும். ஆனா அந்த மூளையை நம்ம ஒரே திசையில நோக்கி பிரார்த்தனையை ஒரே திசையில வைத்து பகவான் பாதமே கதின்னு முழு சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நிகழ்கிற ஒவ்வொரு நிகழ்வும் பகவானுடைய பொறுப்பு. உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் பகவானுடைய பொறுப்பு. அதனால விடாம நாம ஜபம் சொல்லுங்க. பகவான் யோகி ராம் சுரத்குமார் அப்படியே மனசுல பதிச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த கணம் முதல்